Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் பிப்ரவரி மாதம், அதாவது தை மாசி அந்த மாதங்களில் வந்து நம்ம என்ன விதைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஜனவரியில் நீங்கள் விதைச்சது உங்களுக்கு நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதத்தில் வந்து பொதுவாக நார்மலாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற எல்லா காய்கறிகளும் விதைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதம்னு கூட சொல்லலாம். தாராளமாக எல்லா காய்கறிகளும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிகமாக வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு சில காய்கறிகளை பார்க்கலாம். கத்தரி கத்திரிக்காய் வந்து இந்த மாதம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வரும். அப்புறம் வந்து தக்காளி, அது பொதுவாக எல்லாமே வந்து உங்களுக்கு தக்காளி வந்து எல்லா மாதமும் நீங்கள் விதைக்கலாம், நல்லாவே வந்து வளரும். அப்புறம் வந்து மிளகாய் இந்த மாதம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக வளரும். அதோட சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பூச்சி தொந்தரவும் கொஞ்சம் குறைவாக இருக்கும், நல்லாவே வளரும். பாகற்காய் அது வந்து இந்த மாதம் போட்டிங்கன்னா நல்லா வரும். வெண்டைக்காய் அதுவும் நல்லா வரும். சுரைக்காய் சுரைக்காய் நிறைய பேர் சரியாக வளரல அப்படிம்பாங்க. இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். கொத்தவரங்காய் அதுவும் நல்லா அருமையாக வளரும். பீர்க்கங்காய் அதுவும் கூட ஒரு சில பேர் சரியாக வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பிஞ்சு வைக்குது வெம்பி போகுதுன்னு. எந்த காலநிலையில நீங்கள் பீர்க்கங்காய் விதைத்து பாருங்க, ரொம்ப அருமையாக வளரும். கீரைகள் கீரைகள் எல்லா மாதமும் நீங்கள் விதைக்கலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் விதைச்சிங்கனாலும் கீரைகள் ரொம்ப அருமையாக வளரும். அப்புறம் வந்து கோவைக்காய் கோவைக்காயும் நீங்கள் இந்த மாதம் விதைச்சிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வளரும். மாதம் பார்த்து விதைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அறுவடை எடுக்கலாம். விதைக்கிறது மாத்திரம் கவனம் செலுத்த முடியும் செலுத்தினால் போதாது. விதைச்சிட்டு தேவையான அளவு உரங்களும் அதுக்கு வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில நீங்கள் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் பூச்சி விரட்டியும் கூட அதே மாதிரி சரியான கால இடைவெளியில நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அருமையான தோட்டத்தை நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல அறுவடை எடுக்கலாம். ஏன்னா விதைப்பும் அதோட கூட எல்லாமே அதோட பராமரிப்பு எல்லாமே வந்து அடங்குன ஒரு நல்ல ஒரு தோட்டம் இருந்தது அப்படின்னா அருமையான ஒரு விளைச்சலை நீங்கள் எடுக்கலாம். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.